Good evening friends. இந்த ஆடியோவில் ஒரு பிகினர்ஸ் அவர் என்னுடைய குரூப்பில் சேர்ந்துருக்காரு. அவர் கேட்டிருக்காரு, சார் ஒரு Nifty 50 ஒரு இண்டெக்ஸு, அது ரிவர்சல் ட்ரெண்டு மாறுது, அது எப்படி சார் ஃபைன் பண்ணுறது? Nifty 50-ல் ட்ரெண்ட் ரிவர்சல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது பிகினராக இருக்கும் போது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்ல ஒரு கொஸ்டின் தான் அவர் கேட்டது. Nifty 50-ல் ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுது, எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணுறது, அது ஃபேக் ரிவர்சலா இல்லை ரியல் ரிவர்சலா அப்படின்றதெல்லாம் இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பிகினர்ஸ்க்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களுக்கு கூட சில நேரத்தில் இந்த கன்ஃபியூஷன் வரும், இது ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிடுச்சா இல்லை ஃபேக் ரிவர்சலா அப்படின்ற மாதிரி. அதை பற்றி இந்த ஆடியோவில் நம்ம விவாதிக்கலாம். அதாவது Nifty 50 மேலே போகுமா இல்லை கீழே போகுமா, இல்லை வெறும் இது புல்பேக் மட்டும் ஆகுமா, இல்லை ட்ரெண்டே ரிவர்சல் ஆகுமா அப்படின்னு கேட்டால், புல்பேக் அப்படின்றது என்னென்னா ஒரு டவுன் வந்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் ரிவர்சல் ஆகும். அதை தான் டெட் கேட் பவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அந்த புல்பேக். அப்போது புல்பேக் அப்படின்னு சொல்கிறது ஒரு ரிவர்சலாக கேட்டால் அது கிடையாது. அது ஒரு கரெக்ஷன் நடந்ததுக்கு ஒரு சின்ன பவுன்ஸு, அதுக்கு டெட் கேட் பவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நடக்கும். ஒரு ட்ரெண்டே ரிவர்சல் ஆகுதுன்னா அது இண்டிகேட்டர்ஸில் சில இடத்துல வந்து சிக்னல்ஸ் கொடுக்கும், கேண்டில் ஸ்டிக்ஸ். அது இல்லாமல் வால்யூமை அன்றைக்கி நடக்கிற ட்ரேடிங் வால்யூமை பார்த்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். அது இல்லாமல் அன்றைக்கான மொமெண்டம் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதாவது அதை தான் சொல்லுவாங்களே, ஷார்ட் கவரிங் நடக்கும் அப்படின்னுவாங்கள்ல, அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்தால் தான் அது ட்ரெண்டு ரிவர்சல் ஆகுதா. அது மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ரெசிஸ்டண்ட்டை அது கட் பண்ணுதா. அதாவது Nifty 50-யை உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, இந்த Nifty 50 26,200, அது எவ்வளோ பெரிய ரெசிஸ்டண்ட்டு. அந்த 26,200 எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 மாதமாகவே அங்கே போயிட்டு வர்றது, அந்த 26,200 தொடுறது, 25,700 தொடுறது. 25,700 தொட்டால் அது கீழே அது டவுன் போகிறது கிடையாது. அந்த இடத்துல அது அந்த சப்போர்ட்டை டச் பண்ணி ரிவர்சல் ஆகுது இல்லை, அது எது வரையும் ரிவர்சல் ஆகுதுன்னா 26,200 வரையும் வருது. இப்போ இது ரிவர்சலாக ட்ரெண்டு ரிவர்சல் ஆகுதான்னா இது ட்ரெண்டு ரிவர்சல் கிடையாது, இது புல் பேக். இதுக்கு பேர் புல் பேக். ஒரு கரெக்ஷன் வந்துட்டு அது மேலே ஏறுது, இதுக்கு இந்த பேர் தான் புல் பேக்கு. அப்போ ட்ரெண்டு ரிவர்சல் ஆகுது அப்படின்றது எப்போ ஃபைன் பண்ண முடியும்னா, அந்த ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு சொன்னேன்ல 26,200, அது கட் பண்ணிட்டானா, அந்த 26,200 கட் பண்ணிட்டானா மார்க்கெட்டு என்ன ரெசிஸ்டன்ட் இருந்தாலும் தட்டிட்டு போய்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த வெள்ளிக்கிழமை நமக்கு நடந்தது. அப்போது Nifty 50 ட்ரெண்டு ரிவர்சல் ஆகிடுச்சா அப்படின்னு கேட்டால் ஆமாம், Nifty 50 bullish பக்கம் ரிவர்சல் ஆகிடுச்சு அப்படின்றது தான் இங்கே அதுக்கான வெளிப்படையான அர்த்தம். நம்ம கண் முன்னாடியே நடந்த ஒரு நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை. அந்த 26,200 எத்தனை வாட்டி அவன் டச் பண்ணிட்டு கீழே வந்தான். ஆனால் அந்த 26,200 என்ன ஸ்ட்ராங்காக உடச்சி மேலே போனான். இப்போது 26,338 இருக்குது. அப்போது என்ன தான் ரெசிஸ்டண்ட் இருந்தாலும் மேலே அதெல்லாம் அதை கேர் பண்ணாது. அதுதான் இந்த ஷார்ட் கவரிங் புல் ரேலி, அதுதான் ஸ்ட்ராங்கான ரிவர்சல் அப்படின்னு சொல்கிறது. அப்போது அந்த 25,700க்கும் 26,200க்கும் நடந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் புல் பேக் ரிவர்சல், அதாவது ஒரு கரெக்ஷனுக்கு ஒரு டெட் கேட் பவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அங்கே நடந்தது. இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு ஒரு ரிவர்சல் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றது. அதாவது சிம்பிளாக சொன்னால் அப் ட்ரெண்ட்லேருந்து டவுன் ட்ரெண்டு வருது, அப்படி மாறுறதை வந்து ரிவர்சலாக கிடையாது. டவுன் ட்ரெண்ட்லேருந்து அப் ட்ரெண்டு மாறுது, அப்படி சொன்னால் ரிவர்சலாக கிடையாது. அப்போது ரிவர்சல்னால் என்னன்னா அந்த ட்ரெண்டே டோட்டலாக ஸ்ட்ரக்சரே மாறிடும், கம்ப்ளீட்டாக மாறிடும். அந்த 26,200 கட் பண்ணியோடனே மார்க்கெட்டு எப்படி ஆயிடுச்சு அந்த மாதிரி டோட்டலாக மாறிடும். என்ன தான் வந்து பியர் உள்ளே வந்தாலும் அச்சு தம்சம் பண்ணிவிட்டு மேலே போய்கிட்டே இருக்கும். இதுதான் ரியல் ரிவர்சல். டெம்பரவரி கரெக்ஷன் வந்து ஃபுல் ட்ரெண்டு ரிவர்சலாக எடுத்துக்கக்கூடாது. ட்ரெண்டு இன்டாக்ட் அப்படின்னு நடக்கும். ட்ரெண்டு ப்ரோக்கன் பண்ணால், அதாவது ஒரு சப்போர்ட்டையோ ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டையோ, ஸ்ட்ராங்கானது அப்படின்னு நான் சொல்கிறேன், 26,200 ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு, அதை உடச்சிட்டு ஃபர்தராக எங்கேயுமே நிற்காம மேலே போகுதுல்ல, அதுதான் ட்ரெண்ட் ரிவர்சல். ஓகேவா? இதை தான் வந்து ரிவர்சல், ட்ரெண்ட் ரிவர்சல்னு சொல்லுவாங்க. புல் பேக் ரிவர்சல்ன்றது இப்போ நான் அதுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அப்போது இந்த காமனாக இந்த ரிவர்சல் ஜோன்லாம் வருது இல்லை, ஒரு சப்போர்ட்லேயோ ஒரு ரெசிஸ்டண்ட்லேயோ, அப்போது ஒரு மேஜர் ட்ரெண்ட் லைனு அந்த கேண்டில் ஸ்டிக்ஸை பேஸ் பண்ணி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் இந்த இஎம்ஏ கிராஸ் ஓவர்லாம் இருக்குது. 200 EMA, 50 EMA, 100 EMA இந்த மாதிரி கிராஸ் ஓவர்லாம் இருக்குது. இப்போ ஒரு சைக்காலஜிக்காக நம்ம Nifty 50ல் பார்த்தா 26,200 தான் நம்ம அடிக்கடிக்கு அது போய் அந்த ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு தொட்டுட்டு இறங்குச்சு. அப்போது வெரி மேஜர் ரெசிஸ்டன்ட்றது அது. அப்போது அந்த நேரத்தில் ரெசிஸ்டண்ட்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போது கேண்டில் ஸ்டிக்ஸோட மூமெண்ட்டும் ஹெவியாக இருக்குது. 20 அந்த இஎம்ஐ கிராஸ் ஓவரில் செக் பண்ணி பார்த்தா அது அபவ் 200 இஎம்ஐக்கு மேலே இருக்குது. வால்யூம் பார்த்தா வால்யூமும் நல்லா நடந்திருக்கு.
சப்போர்ட் லெவலில் போய் நம்ம ஓஐ சார்ட்டை செக் பண்ணால் அங்கே பில்டப் ஓஐயில் சப்போர்ட்டுங்க இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் வரக்கூடிய அந்த ரிவர்சல் தான் ட்ரெண்ட் ரிவர்சல். ட்ரெண்ட் ரிவர்சல்லாம் சைட்வேலேயோ இல்லை ரேஞ்ச் பவுண்ட்லேயோலாம் வராது. கரெக்டாக எங்கே வரும்னா ஒரு சப்போர்ட்டு இல்லைனா ஒரு ரெசிஸ்டண்ட், இங்கே மட்டும்தான். அதுவும் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு, ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட், அந்த ஏரியாவில் ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் ஆகி போகிறது தான் ரிவர்சல், ட்ரெண்ட் ரிவர்சல். அப்போ புல்லிஷ் ரிவர்சல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ அதாவது இப்போது இந்த வெள்ளிக்கிழமை மார்க்கெட் புல்லிஷ் ரிவர்சல் தான் நடந்தது. அந்த புல்லிஷ் ரிவர்சலை கேண்டில் ஸ்டிக்கை வச்சு எப்படி கண்டுபிடிக்கலான்னா, அதுக்கு கேண்டில் ஸ்டிக்ஸில் மூணு விதமான பேர் இருக்குது கேண்டிலுக்கு. ஹேமர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேமர் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் 9:15க்கு நம்ம Nifty 50ல் வந்த கேண்டிலை போய் பாருங்கள், அது என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணிங்க. வெள்ளிக்கிழமை வந்த ஃபஸ்ட்டு கேண்டில் 15 மினிட்ஸில் வந்த ஃபஸ்ட்டு கேண்டில் என்னன்னு போய் செக் பண்ணுங்கள். அப்புறம் எங்கேயாவது ஒரு பியர் கேண்டில் வந்தால் அதை அடுத்த கேண்டில் ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து என்கல்ஃபிங் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். ஒரு பியர் கேண்டில் வருது, அதுக்கு அடுத்த கேண்டில் அந்த பியர் கேண்டிலையே முழுங்குற மாதிரி ஒரு என்கல்ஃபிங் க்ரீன் கேண்டில் வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லையா ஒரு நல்ல டவுன் ட்ரெண்டு வந்துட்டு அங்கே ஒரு மார்னிங் ஸ்டார் மாதிரி ஒரு கேண்டில் வருதான்னு பாருங்கள். இந்த மூணு தான் கேண்டில் ஸ்டிக்ஸ்லேயே வெரி பவர்ஃபுல்லான கேண்டில். இதை வச்சு நம்ம ஈஸியாக மார்க்கெட்டை இதுக்கு மேலே அது என்னவா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வெரி கட் அண்ட் கிளியராக புரிஞ்சிக்கலாம். எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் எங்கேயுமே போக வேணாம், உங்கள் சார்ட்லேயே Nifty 50ல் ஓப்பன் பண்ணிவிடுங்க. அதில் இந்த hammer, bullish engulfing, morning star இதெல்லாம் சப்போர்ட்டில் இருக்கா, அதில் முக்கியமான நோட்டே வந்து சப்போர்ட்டில் வரணும். இந்த மூணுமே நல்லா நோட் பண்ணி வச்சிங்க, சப்போர்ட்டில் வரணும். சப்போர்ட்டில் வந்தால் மட்டும்தான் இது பவர்ஃபுல். மற்ற நடுவுலலாம் சைட்வேலெல்லாம் இது வந்தால் பவர்ஃபுல் கிடையாது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமானது. சப்போர்ட்டில் வரணும் இந்த புல்லிஷ் ரிவர்சல் சிம்பிள்ஸ் எல்லாம், கேண்டில் ஸ்டிக் சிம்பிள். அப்படி வந்ததுன்னா தைரியமாக நம்ம அட்டன் பண்ணலாம். இது புல்லிஷ் ரிவர்சலுக்கான பேட்டர்ன். இதை நல்லா நோட் பண்ணி வச்சிங்க. இதுக்கு 100% பவர்ஃபுல் பேட்டர்ன். ஒரு சப்போர்ட்டில் ஒரு ஹேமரோ ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங்கோ இல்லை ஒரு மார்னிங் ஸ்டாரோ வருதுன்னா அடுத்த கேண்டில் நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். இது ரொம்ப பேர்லாம் சொல்லி தருவாங்களா இல்லையான்னு தெரில. இது சொல்லி தர்றதுனாலலாம் நம்ம மார்க்கெட்டில் பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியும்னு சொல்ல முடியாது.
ஏன்னா அது அந்த கேண்டில் வந்துட்டு அடுத்த கேண்டில் கண்டிப்பாக அது க்ரீனிஷாக போகுன்றதில் 100% நான் நம்புகிறேன். ஆனால் அதுக்கு அடுத்த கேண்டிலே, அதாவது மார்க்கெட்டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஹெவியாக இருந்ததுன்னா அது என்ன தான் அந்த மார்னிங் ஸ்டார் வந்தாலும் சரி, புல்லிஷ் என்கல்ஃபிங் வந்தாலும் சரி, ஹேமர் வந்தாலும் சரி, அடுத்தது அதுக்கப்புறம் நடக்கிற எல்லாமே கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது எந்த மாதிரி கண்டிஷனில் பண்ணக்கூடாதுன்னா, நியூஸ் பேஸ்டு ஒர்க் அவுட் ஆகும்போது இந்த டெக்னிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணவே கூடாது. நாளைக்கு யூஎஸ் இந்தியா இந்த ட்ரேட் டீல் வந்து ஓகே ஆயிடுச்சு, ஆனால் மார்க்கெட்டு ரெசிஸ்டண்ட்டில் இருக்குது, மார்க்கெட்டில் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்டார் இருக்குது, ஒரு ஈவினிங் ஸ்டார் இருக்குது, ஒரு பீரிஷ் என்கல்ஃபிங் இருக்குது அப்படின்னா மார்க்கெட் கீழே தானே வரணும் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா நம்ம தான் ஏமாந்தவங்களாக மாறிடுவோம். ஏன்னா இது நியூஸ் பேஸில் ஒர்க் அவுட்டே ஆகாது. நியூஸ் பேஸ்னால் இப்போ India US trade deal okay ஆகிடுச்சுன்னா இந்த ரெசிஸ்டண்ட்டில் இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கும்போது அது கீழே இறங்குன்னு நம்ம வெயிட் பண்ணால் நம்ம தான் மிகப்பெரிய அதிபுத்திசாலியாக இருப்போம். இந்த இடத்துல அதிபுத்திசாலின்றது அதுக்கு ஆப்போசிட்டு, கரெக்டாக? அப்போ மார்க்கெட் என்ன ஆகும், அங்கேருந்து மேலே தான் போகும். அப்போது நம்ம மேலே தான் அதுக்கான கால் சைடை தான் நம்ம சூஸ் பண்ணணும். அப்போது இந்த சப்போர்ட்டில் இந்த ரெசிஸ்டண்ட்டில் இந்த மாதிரி கேண்டில் ஸ்டிக்ஸ் வரும்போது நார்மல் டேஸில் மட்டும்தான் இதை ஒர்க் அவுட் ஆகும். நியூஸ் பேஸ்டு வேறு ஏதாவது இந்த அமெரிக்காவோட FDI மீட்டிங்கு அவுட்புட் வரும்போது, நம்ம பட்ஜெட் வரும்போது, இல்லை வேறு ஏதாவது ஒரு இல்னஸ் வரும்போது, கொரோனா மாதிரி மறுபடியும் ஏதாவது ஒரு நோய்வாய் வந்தால் அப்போது இந்த மாதிரி நேரத்தில் தான் டெக்னிக்கெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. அதுவும் கேண்டில் ஸ்டிக்ஸ் டெக்னிக்கல் சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாது, ப்ரைஸ் ஆக்ஷன் வேலைக்கே ஆகாது. அப்போது இதை நம்ம பிளைண்டாக ஃபாலோ பண்ணக்கூடாது. நான் சொன்னது சில சர்க்கம்ஸ்டன்ஸில் மட்டும்தான், எல்லா இடத்துலையும் இது அப்ளிகபிள் கிடையாது. ஆனால் சொன்ன கேண்டிலில் hammer, bullish engulfing, morning star எல்லாம் சப்போர்ட்டில் வந்தால் அது அடுத்த கேண்டில் கண்டிப்பாக புல்லிஷ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதை உங்கள் விஷுவலாக நீங்கள் உங்கள் சார்ட்டில் போய் பாருங்களேன், இருக்கா இல்லையான்ட்டு. நான் பல தடவை பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக இருக்கீங்க, நான் வந்தே ஒரு 6 மாதம் தான் ஆகுது, 5 மாதம் தான் ஆகுது, நான் வந்து இதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்ற ஆர்வத்தை நீங்கள் கொண்டு வாங்க. உங்களுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா நான் சொல்கிறது அங்கே நடந்திருக்கும். இது சப்போர்ட்டில் நடந்தால் புல்லிஷ் என்கல்ஃபிங், இதுவே ரெசிஸ்டண்ட்டில் நடந்தால் அது பியரிஷ் என்கல்ஃபிங். பியரிஷ் என்கல்ஃபிங் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது கேண்டிலில் கேட்டால் அதை தான் ஆல்ரெடி சொன்னேன்ல, ஷூட்டிங் ஸ்டார் வரும். அதாவது ஒரு ரெசிஸ்டண்ட்டில் போய்கிட்டே இருக்கும் மார்க்கெட், நல்லா புல்லிஷாக போயிட்டே இருக்கும். அந்த ரெசிஸ்டண்ட்டை தொட்ட உடனேயும் செல்லிங் ப்ரெஷரில் அது கீழே இறங்கிடும்.
அப்போ கீழே இறங்கினா அவ்வளோ பெரிய கேண்டில் புல்லிஷாக போயிட்டு சின்ன பாடி மட்டும்தான் அதில் க்ரியேட் ஆகும். மீதி எல்லாம் வால் பகுதி, டேக் பகுதி, டேகுன்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழில் வால் பகுதின்னு சொல்லுவோம். அந்த பாடியில் வெறும் பெரிய வால் பகுதி இருக்கும், பாடி மட்டும் சின்னதாக இருக்கும், க்ரீனாக இருக்கும். அந்த மாதிரி வந்தாவே அது வந்து செல்லிங் அங்கே அதிகமாக இருக்குது, செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டை கீழே தள்ளுறாங்க, அதுக்கு மேலே பையர்ஸால் மேலே தள்ள முடியல அப்படின்றது தான் அர்த்தம். அப்போது அதுக்கடுத்த கேண்டில் பாசிபிலிட்டி 100% வந்து பியர் கேண்டில் வர்றதுக்கு தான் வாய்ப்பு. அதுக்கு பேர் shooting star. Shooting star example எக்ஸாக்டாக வரணும்னா அது ரெட் கலரில் வந்தால் அது ஷூட்டிங் ஸ்டார். ஆனால் ஒரு ரெசிஸ்டண்ட்டில் க்ரீனில் வந்தாலும் அதுக்கு ஷூட்டிங் ஸ்டார் தான் பேர். ஆனால் இதுவே இதே டைப்பில் இன்வெர்டட் ஹேமர்னு சப்போர்ட்டில் வந்தால் இன்வெர்டட் ஹேமர்னு சொல்லுவாங்க. அப்போது அது மார்க்கெட் மேலே போகிறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு தான் கொஞ்சமாவது கேண்டில் ஸ்டிக்ஸை அதை பற்றி படிக்கணும் அப்படின்றத நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். இது தெரிஞ்சால் ப்ரைஸ் ஆக்ஷனில் 75% நம்ம முடிச்சிடுவோம். அந்த பேட்டர்ன்ஸ் வரைகிறத கற்றுக்கணும், அந்த லைன்ஸ் போடுறதை தெரிஞ்சுக்கணும், ஒரு ஹையரையும் ஒரு சப்போர்ட்டையும் ஒரு ரெசிஸ்டண்ட்டையும் லைன் போடுற அந்த ப்ராக்டிஸை கொண்டு வரணும். இப்படி பண்ணிங்கன்னா ப்ரைஸ் ஆக்ஷன் நீங்கள் கற்றுக்கலாம். இதுக்கு போய் 2000 ரூபா 3000 ரூபா காசு கொடுத்துட்டு கற்றுக்கணும்லாம் இல்லை. பழக பழக தானேங்க அது எல்லாமே. நம்ம ஒன்றாவது போனவொடனேயுமே +2 புக்கை படிச்சிட முடியுமா? இல்லை ரெண்டாவது போனவொடனே காலேஜ் புக்கை படிச்சிட முடியுமா? அதுக்கான அடிப்படை, அதுக்கான அறிவு அந்தந்த ஏஜில் வரணும். அதை வரணும்னா நம்ம போய் அதில் போய் ப்ராக்டிஸ் பண்ணணும். யாரோட அறிவையோ நம்பியெல்லாம் ஒவ்வொரு நாளும் நம்ம மார்க்கெட்லலாம் ட்ரேட் பண்ண முடியாது. பண்ணலாம், அது ரொம்ப நட்பு வட்டாரத்தில். இப்போ எந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து எனக்கு தெரியாதவங்களே கிடையாது. எல்லாம் என் college mate, school mate, office mate அந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ நான் சொல்கிறேன்னா அவங்க அதை 100% நம்புவாங்க. புதுசாக யாராவது நான் சொன்னால் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொன்னதை போய் அவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்து வந்தவங்க தான் முக்கால்வாசி பேர் இப்போது ட்ரேடிங்கில் பெஸ்ட்டாக இருக்கிறவங்க. அது செல்லர்ஸாக இருக்கட்டும், இல்லை பையர்ஸாக கூட இருக்கட்டும், அவங்கெல்லாம் பல நாள் இதே தான் வாழ்க்கையில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி கண்டிப்பாக சக்ஸஸாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஆப்ஷன் பையர்ஸ் இருக்காங்களா? அவங்கக்கிட்ட உங்களுக்கு நெருங்கி பழகுற வாய்ப்பு கிடைச்சா நான் சொன்னதை அவங்க கண்டிப்பாக 100க்கு 100 பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வேணும்னா உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி ஃபேமஸாக தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்கக்கிட்ட போய், சார் உங்களோட ஆப்ஷன் பையிங்கை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸு கேதர் பண்ணு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார், நாங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்குன்னு கேட்டு பாருங்கள். அவர் கண்டிப்பாக சொல்லுவார், இதை கட்டிக்கிட்டே தான் வாழ்ந்துட்டு இருந்தேன் அப்படின்னு தான் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்தது இண்டிகேட்டர்ஸ். இண்டிகேட்டர்ஸ் அது எல்லாருக்கும் தெரியும். நான் 100% பிலீவ் பண்ணுறது RSI 14 தான். அது தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. 30 லெஸ் தென் 30 கீழே RSI 14 இருந்தால் அது கீழே இறங்கிட்டு புல்லிஷ் ரிவர்சல்னு தெரியும். RSI 70 கிட்டே இருந்தால் அது ஓவர் சோல்ட் ரீஜனு, அப்போ அங்கேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுன்றது தெரியும். ஸோ இந்த RSIயை நம்ம பார்க்கணும். RSI தான் உண்மையாலுமே ஸ்ட்ராங்கான சிக்னல் கொடுக்கும். அப்புறம் இந்த மூவிங் ஆவரேஜ் சொல்லுவாங்க. மூவிங் ஆவரேஜ் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம் மேலேயே ஃபஸ்ட்டு பார்ட்லேயே. ஸோ மூவிங் ஆவரேஜ் கூட பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி RSI, EMA cross over, price action, candle sticks இத்தனையும் நம்ம சொல்லியிருக்கோம். இத்தனையும் எங்கே நடக்குதுன்னா சப்போர்ட்டில் நடக்கணும், ரெசிஸ்டண்ட்டில் நடக்கணும். அப்படி நடந்ததுன்னா இந்த கேண்டில் சிக்ஸும் வந்ததுன்னா அது ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான அறிகுறி. சைட்வேல இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு உதாரணம், Nifty 50 25,700க்கும் 26,200க்கும் ட்ரேட் ஆச்சுன்னா அது ரிவர்சல் கிடையாது, ஒரு கரெக்ஷனுக்கு ஒரு புல் பேக். அதுக்கு அதுதான் பேர். சில பேர்லாம் கேட்பாங்க, என்னங்க சார் 500 பாயிண்ட்டு நிஃப்டி ஏறிடுச்சு, நீங்கள் இன்னும் கரெக்டான ரிவர்சல் வரலன்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னுவாங்க. 500 பாயிண்ட் ஏறுறதுனாலலாம் அது ரிவர்சல் கிடையாது. அது அந்த ரெசிஸ்டண்ட்டு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டை உடச்சி மேலே போனால் தான் அது ரிவர்சல். இப்போ புரிஞ்சிச்சா? சில பேர்லாம் அடிக்கடி கேட்பாங்க, 300 பாயிண்ட் ஏறிடுச்சு, நீங்கள் இன்னும் பீரிஷ்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. அதோட ஃபண்டமெண்டல், அதோட டெக்னிக்கல் ரிசர்ச்சை போய் ஆராய்ஞ்சால் அது வந்து அந்த ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டை உடச்சி மேலே போனால் மட்டும்தான் அது ரிவர்சல். இப்போ Nifty 50 reversal, bullish reversal. இப்போ புரிஞ்சிட்ருக்கோம் உங்களுக்கு ஒரு புல்லிஷ் ரிவர்சலை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒரு ஃபேக் ரிவர்சலை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது. இதில் இந்த புல்லிஷ் ரிவர்சல், இந்த ஃபேக் ரிவர்சல், இந்த மாதிரி ரிவர்சல்ஸ்லாம் எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள் மட்டும்தான் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு தான் அது தெரியும். ஆனால் பிகினர்ஸ் என்ன பண்ணணும்னா ட்ரெண்டை ஃபாலோ பண்ணணும். மார்க்கெட் ஏறுற மாதிரி இருக்குன்னா அந்த ட்ரெண்டை தான் பிடிச்சி ஸ்டார்டிங்கில் நீங்கள் அதில் தான் ட்ரேட் பண்ணணும். புதுசாக வந்தீங்கன்னா கொஞ்சம் நாள் பட நாள் பட அனுபவம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஃபேக் ரிவர்சல்லு, ட்ரெண்ட் ரிவர்சல் இந்த மாதிரி ஏரியாலெலாம் நம்ம பூந்து விளையாடலாம், லாபமும் பண்ணலாம். இதில் ஃப்ரெஷர்ஸாக வரவங்க அதிகப்படியாக என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, ஒரே ஒரு கேண்டில், அந்த ஒரு கேண்டில், இப்போ நான் சொன்ன கேண்டிலில் ஏதோ ஒரு கேண்டில் வருது, அதை உடனே ரிவர்சல் அப்படின்னு நினச்சி அவங்களா ஒரு அசம்ஷனில் போய் ட்ரேட் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு அகைன்ஸ்ட் மார்க்கெட்டாக மாறிடும், லாஸஸ் வரும். ஸோ ட்ரெண்டுக்கு அகைன்ஸ்டாக போகக்கூடாது, அதுதான் மெயினு. அப்புறம் புதுசாக வரவங்க கண்டிப்பாக ஸ்டாப் லாஸும் போட மாட்டாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு நியூஸு இண்டெக்ஸில் இருக்குன்னா அவங்க அந்த நியூஸை பற்றி கேர் பண்ணவே மாட்டாங்க. நியூஸு அனௌன்ஸ் பண்ணுற நேரத்தில் தான் ஏதாவது ஒரு ட்ரேடை போய் எடுத்துருவாங்க. அது அந்த நியூஸு அவங்க வாங்குகிற இப்போ கால் சைடில் வாங்குறாங்கன்னா அது மார்க்கெட்டுக்கு சாதகமாக இருந்தால் நல்லதாக போயிடுச்சோம், மேலே போயிடும், ப்ராஃபிட் வந்துடும். ஆனால் அதுவே நியூஸ் வந்து மார்க்கெட்டுக்கு அகைன்ஸ்டாக இருந்தால் இவங்க கால் சைடில் இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? பெரிய லாஸ் வரும். அவங்க ஸ்டாப் லாஸும் போட்டிருக்க மாட்டாங்க. அப்போது அன்றைக்கி ஒரு நாளே ட்ரேடை வெறுத்து போகிற அளவுக்கு லாஸஸ் வரும். ஸோ இது பிகினர்ஸ் அதிகமாக தப்பு பண்ணுவாங்க. இதெல்லாம் பிகினர்ஸ் தான் தப்பு பண்ணுவாங்கன்னு எப்படி தெரியும்னா, நான் பண்ணியிருக்கேன், அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். அப்போது எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடர் தான் அந்த ரிவர்சல், அந்த ஃபேக் ரிவர்சல் இங்கெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். அவங்களுக்கு தெரியும் ஒரு இது ஃபேக் ரிவர்சல் கண்டிப்பாக அப்போது ஒரு ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு கீழே வரும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு புரிய வரும். அப்போ அந்த இடத்துல போய் ஒரு புட் ஆப்ஷனை கன்சிடர் பண்ணுவாங்க. அது சில பேர் வந்து ஹை குவான்டிட்டி வாங்கிப்பாங்க. அதாவது ஒரு லாட் வாங்குகிற இடத்துல அவங்க 5-6 லாட் வாங்கிட்டு ஒரு 3-4 பாயிண்ட்டுக்கு வெயிட் பண்ணுவாங்க. அவங்க ஸ்கால்பர்ஸ். அவங்களோட பாடு தான் ரொம்ப ஈஸி. லாபம் வந்தால், நஷ்டம் வந்தால் அவங்க பாடு தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மார்க்கெட் ஒரு இண்டெக்ஸ் வந்து Nifty 50 reversal ஆகுதா, இல்லை ஜஸ்ட்டு புல் பேக் ஆகுதா, இல்லை புல்லிஸ் ரிவர்சலா, இல்லை பியரிஸ் ரிவர்சலா அப்படின்றத இந்த ஆடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஆடியோவில் நான் பிகினர்ஸ்க்கு ட்ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள் அப்படின்றத கிளியராக சொல்லியிருக்கேன். ஏன்னா ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி பண்ணால் தான் உங்களுக்கு ப்ராஃபிட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரிவர்சல்லெல்லாம் மாட்டிக்கிட்டிங்கன்னா ஒரு வேளை ஏறி இறங்கிடுச்சுன்னா மாட்டிப்பீங்க, கஷ்டமாயிடும். அதனால தான் பிகினர்ஸ்க்கு இந்த மாதிரி பண்ணுங்கள். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இந்த ட்ரெண்ட் ரிவர்சல், ஃபேக் ரிவர்சல் இந்த மாதிரி என்ட்ரி இந்த மாதிரி இடத்துல கூட அவங்க ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ணக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கேள்விக்கான விளக்கமும் நான் இதில் கொடுத்துருக்கேன். சரி, இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம வேறு ஒரு ஆடியோவில் மீட் பண்ணலாம்.